Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே போயிருந்தோன்னா பீச்சுக்கு போயிருந்தோம். காலையில் பீச்சுக்கு போனப்போ பெரிய வலை போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க போட்டிருந்தாங்க. ரெண்டு பக்கமாக அந்த பக்கம் இந்த பக்கம்னு நிறைய பேர் இழுத்துட்டு இருந்தாங்க. இது இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துச்சு. அப்போ தான் சரி பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பீச்சு பக்கத்தில் வந்துட்டோம். நடந்து வந்து பார்த்தா அவங்க வந்து வலையை இழுத்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க பாருங்கள். ஒரு 10-15 பேர் வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வலையை ரெண்டு பக்கமாக போட்டு இழுத்துட்டு இருக்காங்க. வலை கரையோரமாக வலை போட்டிருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
ஏய் தண்ணியில போகுது, இப்படி வா.
பார்த்தா பாப்பா அங்கே நின்று விளையாடிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம இழுத்து வரட்டும், நம்ம மீன் நல்ல மீன் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம்.
ஏய்
பக்கத்தில் போகிறோம். இப்போ வலை இழுத்துட்டு வரட்டும், அப்போ நம்ம பார்க்கலாம் மீன் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா அவ்வளோவா இப்போ மீன் பிடிக்கிறதா இல்லை, மீன் பிடி தடை போட்டிருக்கிறதுனால போட்டு போகிறதில்ல. அதனால் அவங்க கரை ஓரமாக வலை போட்டிருந்தாங்க. அவ்வளோ பேர் இழுத்துட்டு வராததுனால ஐயோயோ பெரிய பெரிய மீனெல்லாம் சிக்கி இருக்கு போல் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் போகும்போது அவ்வளோவா பேரெல்லாம் கிடையாது.
ராஜா
பார்க்குறதுக்கு வந்தவங்க கூட அவ்வளோவா பேர் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அவ்வளோ ஒரு கும்பல் நிற்கிது. எங்கேருந்து தான் இவ்வளோ பேர் திடீர்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தேன். சரி அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வலை இங்கே இருக்குது, சின்ன வலை வந்து உள்ளே விட்டுட்டு வந்திருக்காங்க போல். அப்புறம் வந்து திடீர் அவங்களே போய் உள்ளேருந்து அந்த வலையை இழுத்துட்டு வந்தாங்க திரும்ப. அந்த வலையில தான் மீன் இருக்கும். அவள் வந்து ஜாலியாக பாப்பா வந்து விளையாடிட்டு நிற்கிறா. நானும் ரொம்ப நேரம் நின்று, நாங்கள் இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தது கிடையாது, எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் பார்ப்பேன். சரி அதனால் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு பார்த்தேன்.
இங்க வா, இங்க வா, தண்ணியில போகுது, இப்படி வா.
நல்லா அழகாக டைம் பாஸாக இருந்துச்சு. அவங்க வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்ம இதெல்லாம் பார்த்தது கிடையாதுல்ல. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு சந்தோஷம் மனசுக்கு. நம்ம பாட்டிலில் போய் மீன் பிடிக்கிறது, அந்த எடுத்துகிட்டு வர்றது, விற்கிறது, அதெல்லாம் தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு அழகாக இருந்துச்சு கண்ணுக்கு. போட்டு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இது வந்து நாங்கள் போகும்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரொம்ப தூரமாக அங்கே ஒரு 10 பேர், இங்கே ஒரு 10 பேர் அந்த மாதிரி நின்று தான் ரெண்டு பக்கமாக இழுத்து இழுத்து கொண்டு வந்து சேர்த்தாங்க.
ஏய் ஏய்
இப்போ வந்து உள்ளே ஒரு வலை உள்ளே போயிடுச்சு.
ராஜா அங்க பாரு, மீன் இருக்கு பாரு. ஏய்
உள்ளே போல கொஞ்சம் கரை ஓரமாக தான்.
ஏய் சொன்னேன் ஒன்றும் இல்லை.
அது எடுத்துகிட்டு வந்தால் தான் தெரியும் மீன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் நமக்கு என்னென்ன மீன் இருக்குது.
பாவம் எத்தனை நேரம் வலையில நாலஞ்சா மீன்.
கொஞ்சம் நல்ல மீனாக இருந்துச்சுன்னா நல்ல மீனெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம். இன்றைக்கி சண்டேயில் நல்லா சமைச்சு சாப்பிட்லான்னு. அந்த வலையும் வந்ததுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம் வேண்டாம் வேண்டாம். என்னது அது?
ஆ.
ஒன்றுமே
ஒண்ணுமே இல்லை.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த வலையில் வந்து அவ்வளோவா மீனெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ சின்ன சின்ன மீன் தான் இருந்துச்சு. அவங்க வெயிட்டாக போட்டு இழுக்கிறத பார்த்தப்ப எல்லோரும் தான் நிறைய மீன் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா.
பாறை
இந்த வலையில் பார்த்தா அவ்வளோவா மீனெல்லாம் இல்லை, சின்ன சின்ன குட்டி கார மீன் அந்த மாதிரி தான் இருக்குது.
இங்க வா.
ஒரு வலை உள்ளே போச்சுன்னு சொன்னால அந்த வலை இதுதான். இப்போ தான் இழுத்துட்டு வராங்க பாருங்கள். இதில் ஏதாச்சும் மீன் இருந்துச்சுன்னா தான் நாம் இப்போ வாங்க முடியும். அதை எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம பார்க்கலாம் மீன் இருக்கா இல்லையான்னு.
அதுக்குள்ளே இருக்குமே.
வாமா. அதுல ஒன்றும் இல்லை, அதாவது கையில் எடுத்து வச்சுன்னு இருக்கிறேன். ஒன்னா ரெண்டான்னு.
இருக்குமே. ஆ ஆ
இல்லடா, மண் அது.
என்ன
மண்ணല്ലേ மீன் கிடக்குனா?
மீன் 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 இருக்கே மீன். ஆ இங்கே பாறை பொடி மீன்.
ம்.
எப்படியோ ஒரு வழியாக போராட்டம்லாம் முடிஞ்சு அந்த வலையை மேலே கரைக்கு ஏற்றியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மீன் எதுவும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. வெறும் மண் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, அவங்க ஓப்பன் பண்ணட்டும், நம்ம பார்க்கலாம். மீன் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜய் வந்து. நம்ம பார்க்கலாம் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஆ ம்.
ஜெல்லி fish சாச்சா, ஜெல்லி fish கிடக்கு பாரு,
எங்கங்க? ஏ, ஆமாப்பா, இதோ வந்து பாரு, எவ்வளோ பெருசு பாரு. அங்க போடா. ஐயோ, ஐயோ,
பெரிய வலை பெரிய வலை.
அது பெரிய ஜெல்லி fish. பெரிய fish.
ஆனால் ஒன்றும் கிடைக்கல.
ஐயோ, தூக்கி போட்டாங்க. பெருசா இருக்குண்ணா.
மீனே இல்லையே.
ஏய், பாரு.
கீழே கிடக்கு பாரு.
கீழே.
நான் சும்மா பாக்குறேன்.
தூரம் பாப்பா.
செம்மையா துடிக்குது.
நல்லா ஜெல்லி fish பாரு.
இவங்க வாய் பெருக்கி வச்சுக்குது ஒரு மீன்.
ம்.
கண்ணாடி fish. இப்ப கண்ணாடி fish, கண்ணாடி மாதிரி.
ம்.
ஏ தண்ணி ஜெல்லி fish வர போகுது.
போச்சு அது தண்ணியிலையே. இதோ போகுது பாரு.
ஏ கண்ணாடி fish. எப்பெல்லாம் அது பாரு, பெரிய மீனெல்லாம் எங்க போயிடுச்சு? ஐயோ போச்சு.
ஏய் உள்ள தள்ளி வா.
எங்க கண்ணாடி fish? அங்க ஒரு கண்ணாடி fish. செம்மையா இருக்கு. அது ஒரு பெரிய அலை வருது.
ம்.
ஏய் நகர மாட்டேங்குது.
இப்போ இந்த தண்ணியில போயிடும்.
ஐயோ வரல.
நல்லா மீனை வாங்கலான்னு ஆசையாக போனேன். எங்களுக்கு கிடைச்சதே இவ்வளோ ஒரு குட்டை மீன் தான். அது வாங்குறதுக்கே அவ்வளோ ஆள் நிற்கிறாங்க. ரொம்ப விலை வர மீன். ஒன்றுமே நல்ல மீன் அவ்வளோவா இல்லை, எல்லாம் குட்டி குட்டி மீன் தான். அப்போ இந்த வீடியோ எவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.